அற்புதமான காலை தாய் மந்திர மஞ்சள் அபாரம் ஐம்பத்தி ரெண்டு பறக்க சரியா சென்று சென்று போலிகமா ஏன் போட்டி ஆ சன்றா சன்றா ஓகேரோ மம்மா சூப்பரா போற மம்மா ஓடி நான் தேடு ஃபேட் வை சூப்பர் ஸ்டார் ஆ டேடே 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 ஏ சன்றா சன்றா மம்மா மம்மா சூப்பரா போற மம்மா மம்மா சூப்பரா போறயா ஓடி நான் தேடி 24 முடினடி அட்டை கொடுத்து இருக்கேன் அது அட்டை வாங்கிடலாம் ரைட் சைடு சன்றா சன்றா ஆப் பாரு ஓடி வெங்க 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 சின்ன பொண்ணு 5 செகண்ட் 15 செகண்ட் சிட்டி போ தட்டு ஆ லடே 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 லா ஆ சொல்ல மாடு எனத் மாடு ஆஹா ஏச்சே ஏச்சே ஏ சூப்பராமரா மமா ஏ வெம்பி நந்து வெந்து சூப்பராமரா நந்து ஏச்சே ஓடி 5 செகண்ட் ஆமா 10 செகண்ட் ನೋடி